அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. ஸோ மாவட்ட வாரியாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் நமக்கு இப்போ ராமநாதபுரத்தில் இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இன்டர்வியூக்கு எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்றது ஆல்ரெடி நம்மளே வந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்டர்வியூக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்தந்த மாவட்ட வாரியாக வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உள்ள பணியிடங்களுக்கு கலெக்டர் அலுவலக குறைதீர் கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு முகாம் நடந்தது. இதில் பதினெட்டு பணியிடங்களுக்கு மூவாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் சான்றிதழுக்கான பட்டதாரிகள் குவிந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழுடன் பட்டதாரிகள் குவிந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூவாயிரம் பேர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்கான நம்பர். வெறும் பதினெட்டு வேகன்சிக்கு மூவாயிரம் பேர் அப்படின்றது ஹெவி காம்படிஷனாக இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, அனைத்து மாவட்டத்திலுமே இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்றது வந்து நடந்துக்கிட்டே வந்துட்டுருக்கு. ராமநாதபுரத்தில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்திக்குறிப்பு வந்து வெளியாயிருக்கு. ராமநாதபுரம் மாவட்ட குறைதீர்ப்பு அலுவலகத்தில் வந்து இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள ஊராட்சி துறையில் ஒன்றியங்களில் உள்ள காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், டிரைவர், இரவு காவலர் என பதினெட்டு பணியிடங்கள் நேரடி நியமனத்தால் நிரப்பட நிரப்பப்பட உள்ளது. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தகுதிக்கு பிஏ, பிஇ பட்டதாரிகள் என மூவாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று கலெக்டர் அலுவலக குறைதீர் கூட்ட அரங்கில் சான்றிதழ் சரிபார்ப்பு முகாம் நடந்தது. இதில் பெண்கள் தங்களது குழந்தைகளை கணவர், உறவினர் வசம் ஒப்படைத்துவிட்டு சான்றிதழ்களுடன் பங்கேற்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஐந்து நாட்களாக சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நடக்கிறது. அதன் பின்னர் வந்து பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் பதினெட்டு பணியிடத்துக்கு வந்து மூவாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினெட்டு வேக்கன்சி தான். ஸோ பதினெட்டு வேக்கன்சிக்கு மூவாயிரம் பேர் அப்படின்றது இன்ஜினியரிங் பட்டதாரிகள், அப்புறம் டிகிரி முடித்தவங்களாம் வந்து இதுக்கு வந்து காம்படேட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து சிறப்பு செய்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு துறைகள்லையுமே காலிடங்கள் இருக்கும்போது அதற்கான அப்ளிகேண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட் அதிகமாக தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பணியிடத்துக்கு கூட வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு முகமையாக இருக்கட்டும், இல்லை நிறைய துறைகள் இருக்குது, மூவாயிரம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து நம்ம இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து ராமநாதபுரத்தில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மாற்ற மாற்றங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலே வந்து இன்டிமேட் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் இந்த மந்த்லேயே ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா பழனி ஹெச்ஆர்என்சி ஹெச்ஆர்என்சி பழனி எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. அதற்கான இன்டர்வியூ லெட்டரும் வந்து மாவட்ட வாரியாக வந்து வெளியிட போகிறாங்க. பழனியில் தான் வந்து அந்த இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ அதற்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க மாணவர்கள் கரெக்டாக வந்து அந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ கால் லெட்டர் வந்ததுக்கப்புறம் நம்மளே சேனலில் வந்து வீடியோ போடுறோம். அது மாதிரி பல்வேறு துறைகளுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதற்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓவராலாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த டிஎன்ஏஹெச்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த இன்னொரு துறைகள் வந்து இந்த புள்ளியியல் துறையில் வந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு துறைகளில் வந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கூடிய வந்து நம்ம வந்து அடுத்த கட்ட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து வீடியோ மேக் பண்ணிப்போம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.